கோவால இருக்கிற எல்லா செட்டப்புமே இந்த பீச்சில் இருக்குங்க. இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் நீங்க குளிச்சதோடனே உப்பு தண்ணி குளிச்சோடனே குளிக்கிறதுக்கு ஷவர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. இது ஏதோ பாத்தீங்களா, இது மேல ஏறி நின்று நம்ம இந்த பீச் வியூவை பார்த்தோம்னா சூப்பரா இருக்குங்க. இந்த டவர் மேல ஏறி நின்று பார்த்தா செம்மையா இருக்கு. இந்த பீச்சுக்கு வந்து ஒரு வாட்டி போய் பாருங்க. இந்த நம்ம உப்பு தண்ணெல்லாம் குடிச்சிட்டு நம்ம டயர்டா இருப்போம், அதை இது பண்றதுக்கு எல்லாமே ஷவர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே தராங்க. சூப்பரா இருக்குங்க. இந்த பீச் வந்து ஒரு பிரைவேட்டான பீச்சு. நம்ம இந்த பீச்சோட ஃபுல் வீடியோ பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஹலோ நண்பா, நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ECR Muttukattu boat house பக்கத்திலேயே இருக்கிற Blue Flag Beach தாங்க போயிட்டு இருக்கோம்.
ஈசிஆர்ல போட்டிங் ஹவுஸ்.
இது வந்து நீங்க வந்து கூகுள் மேப்ல ப்ளூ ஃபிளாக் பீச்னு சொல்லி போட்டாலே வந்துருங்க. இது வந்து ஒரு பிரைவேட்டான பீச்சுங்க. சூப்பராகவே நான் சான்ஸே இல்லை இந்த மாதிரி நான் வந்து எக்ஸைட் பண்ண பார்க்கவே இல்லைங்க. செம்மையா இருந்ததுங்க இந்த பீச்சு. இந்த பீச்சை பொறுத்த வரையும் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்க்கிங்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்குங்க. இது வந்து பிரைவேட்டா மெயின்டைன் பண்றதுனால அந்தந்த இது வந்து நல்லா நீட்டாகவும் உங்களுக்கு வந்து நீங்க அங்க போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. இது வந்து இந்த பீச்சை பொறுத்தவரையும் நீங்க இது கோவாவா இல்லைன்னா சென்னையான்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தேகப்பட்டுருவீங்க. சரி வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். இதுதாங்க நம்ம கிட்ட வந்துட்டோம். அதோட இது வந்து சின்னதாக தான் ரோடு மாதிரி தான் இருக்கும். இது பாருங்க, இவ்வளோ பெரிய பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸுங்க. சூப்பராகவே உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இதுக்கு வந்து டோக்கன் வாங்கணும். இதுக்கு வந்து 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இதோ பார்த்தீங்களா, இது வந்து இந்த மேப் இதோ பாருங்களேன். இது வந்து அடல்ட்டுக்கு வந்து 20 ரூபா, நம்மளுக்கு எல்லாமே 20 ரூபா தாங்க சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம உள்ள போறதுக்கு என்டர் மட்டும் 20 ரூபா கொடுத்துட்டா போதுங்க. நீங்க 20 ரூபாய்க்கு வந்து ஒர்த்துங்க. நீங்க எவ்வளவு நேரம் வேணா இருக்கலாம். இவ்வளவு நேரம் தான் இருக்கணும், அவ்வளவு நேரம் இருக்கணும்ன்ற டைமிங் எல்லாம் இல்லைங்க. நீங்க எவ்வளவு நேரம் வேணா இருக்கலாம். உள்ளேயே வந்து கேன்டீன்ஸ் எல்லாமே இருக்கு. ரேட் எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்டு தாங்க. இந்த பீச்சில் வந்து நம்ம நிறைய பேர் வந்து நினைப்பாங்க பீச்சுனா ரொம்ப லாங்கா இருக்கும், அப்படியெல்லாம் இல்லைங்க. ரொம்ப பக்கத்துலேயே நீங்க தண்ணி இருக்குன்னா கொஞ்சம் தூரம் சும்மா நீங்க நடந்து போற டிஸ்டன்ஸ். இப்போ வந்து ஒரு சின்னதா தெரு முனை இருக்குன்னா அங்கிருந்து உங்க வீட்டுக்கு நடந்து போற எவ்வளவு டிஸ்டன்ஸோ அவ்வளோ டிஸ்டன்ஸ்லயே உங்களுக்கு வந்து பீச்சுக்கிட்டே போயிடலாம். இந்த பீச்சில் வந்து நீங்க சில்ட்ரன்ஸு எல்லாமே கூட்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இதை வந்து இந்த ஃபிஷ் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க தெரியுமா, அது அதே மாதிரி சின்ன பசங்கள்லாம் விளையாடுறதுக்கு வந்து ஒரு பிளே கிரவுண்ட் செட்டப், அங்கே வந்து அந்த சர்க்கேஸு எல்லாமே அவங்க விளையாடுற பார்க்ல என்னென்ன விளையாடுவாங்களோ அது எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த பீச் வந்து 20 ரூபாய்க்கு ஒர்த்துங்க. நம்ம சென்னையில இந்த மாதிரி பீச் இருக்குது உங்களுக்கு இப்பதான் தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க போயிருந்தாலும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதோ பாருங்க, நான் சொன்னல இந்த பிளே கிரவுண்ட் தாங்க சூப்பராகவே மெயின்டைன் பண்றாங்க. ஒரு துளி குப்பை இல்லைங்க பீச்சில். நம்ம பீச்சுனாலே உங்களுக்கு நார்மலாவே தெரியும் உங்களுக்கு பீச்சுனா எப்படி இருக்கும், சேஃப்டி அந்த அளவுக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு. இதோ பாருங்க, நான் இது மேலே ஏறி நான் வியூ காமிச்சேன். இது எப்படி இருக்கு பாருங்களேன்.
நாங்கள் போனது வந்து ஒரு 3 o'clock போயிருந்தாங்க. ஆனால் பீச் உள்ள நாங்கள் என்ட்ரானது என்னமோ ஒரு 4:30 தான். அந்த டைம்லேயே நம்மளுக்கு வந்து சூப்பராகவே இருந்ததுங்க. இந்த மாதிரி நான் வந்து ஒரு கான்செப்டில் எடுத்தேன். இந்த மாதிரி பீச்சுக்கு நம்ம வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் வாட்டி போயிட்டு வந்தால் கூட நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரெடியூஸ் ஆகுதுங்க. இந்த பீச்சு போயிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோடனே நம்ம அந்த வீக்கெண்டு ஃபுல்லாக, சாரி வீக்கெண்டு இல்லை, அந்த மந்த்து ஃபுல்லாக இருக்கிற இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே போயிட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாகவே நம்ம இது பண்ண வைக்கிறதுங்க.
வந்துட்டேன். இதுக்கு வா, வேணாம் விடு.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இந்த பீச்சுன்னு இல்லை, நீங்கள் எதனா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒரு மந்த்லி ஒன்ஸ் வாட்டியாச்சும் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கே அது தெரியும். நம்ம வாங்க பீச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி செட்டப் எல்லாமே அந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, கோவால தான் இருக்கும், நம்ம சென்னையிலலாம் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மாதிரி இதெல்லாமே நம்ம ஊர்லேயும் இருக்குது. ECR Kovalam பக்கத்துலேயே தாங்க இந்த பீச் வரும். நீங்கள் அங்கேருந்து கோவளமும் பக்கத்தில் தான். நீங்கள் வந்து ஒரு ஒன் டே ட்ரிப் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பீச்சுக்கு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே கோவளம் தர்கா, அதே மாதிரி கோவளம் பீச் எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் போகலாம். நல்லாவே இருக்கும். இது மேலே ஏறி காட்டுறேன், வாங்க போகலாம். சூப்பராக இருக்குங்க. ஆனால் இது ஏறும் போது மட்டும் கொஞ்சம் சேஃபாக ஏறுங்க. இது வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சேஃபாக ஏறுனா நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்க, இதோட வியூ பாருங்க, நம்ம எப்படி இருக்கு பாருங்க. நாங்கள் போகும்போது தான் ஒரு ஷூட்டிங் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதை காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல தாங்க ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க. கேட்டால் ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்து நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்து ஆரம்பிச்சிட்டோங்க. நல்லா இருந்ததுங்க, வியூ சூப்பராகவே இருந்தது. இந்த பீச்சை பொறுத்தவரையும் வந்து ஃபுல்லாகவே சேஃப்டி. அதே மாதிரி இந்த இங்கே இருக்கிற காட்ஸ் எல்லாமே அப்பப்போ இந்த பீச்சிலலாம் சின்ன பசங்கள்லாம் குளிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து ரொம்ப லாங்குக்கு போயிடக்கூடாது. சின்னதாக எதனா ஒன்றுனாலும் அங்கங்கே ஒரு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எனக்கு இந்த பீச்சில் வந்து பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து இப்போ வரையும் வயசு வரையும் பீச்சுக்கு போயிட்டா குளிக்காமலாம் நம்ம வர முடியாதுங்க. ஏன்னா அதோட ஃபீலிங்கே தனி ஃபீலிங். ஒரு ஃபேமிலியோட போயிட்டோம்னா தண்ணியில் ஆட்டம் போட தான் மனசு தோணும். அந்த மாதிரி சமயத்துல நம்ம ஆட்டம் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு அந்த உப்பு தண்ணியெல்லாம் பட்டு ஐயோ அது சொல்லவே முடியாதுங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணும். ஆனா நம்ம வந்து இந்த பீச்சை பொறுத்த வரையும் அதுக்கு ஒரு 20 ருபீஸோ 20 ருபீஸ் சம்திங் சார்ஜ் பண்றாங்க. 20 ருபீஸ் தான். அந்த அளவுக்கு எல்லாமே நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. வெறும் 20 ருபீஸ் தான். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயா இருக்கணும்னா நம்ம காசை பார்த்தா கண்டிப்பா வேலைக்கு ஆகாதுங்க. அழகா அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷவர் ஃபெசிலிட்டிஸ் ஜென்ஸுக்கு தனியா லேடிஸுக்கு தனியாவே அவங்க அந்த இது ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. நீங்க வந்து ஷவரை எவ்வளோ நேரம் வேணா குளிக்கலாம். நீங்க எவ்வளோ நேரம் தான் குளிக்கணும், அவ்வளோ நேரம் குளிக்கணும்லாம் இல்லை. நீங்க எவ்வளோ நேரம் வேணா குளிக்கலாம். அதுக்கு வந்து எந்த வித லிமிட்லாம் கிடையாது. அந்த விதத்துல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த கான்செப்ட் நான் இதுவரையும் நான் எந்த பீச்சிலுமே நான் பார்த்ததில்ல. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த பீச்சில் தான் நான் பார்த்துருக்கேன்.
இது அதே மாதிரி இந்த ராக் எல்லாமே ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணால் சூப்பராகவே இருக்குங்க. இந்த ராக் எல்லாமே ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. இன்னும் இது நைட் ஆக ஆக லைட் செட்டிங் எல்லாம் போட்டுருவாங்களாம். இது தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மீறியும் ஒருத்தர் அந்த ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டு தான் இருந்தாங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்களும் தரீங்க. இன்னும் நீங்கள் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரே ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு சேனல் அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போகிற ஒரு பூஸ்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு வந்து ஒரு boost is a secret of my energy. அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுற கமெண்டு எனக்கு ஒரு பூஸ்ட் மாதிரிங்க. இந்த பாருங்க, லைட் எல்லாமே போட்டாங்க. லைட்லாம் போட்டோன்னு நம்ம வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியலங்க. நம்ம கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் ஃபேமிலியோட வந்ததுனால சின்ன பசங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால நம்ம வந்து ரொம்பவும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா நைட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகணும்னால நம்ம ஃபுல்லாகவே ஃபோக்கஸ் பண்ண முடியல. சரி வாங்க, நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம். இதோ பாருங்க, உங்களுக்கு நான் கிட்டே போய் காட்டுறேன், அப்படியே இருங்க. இதோ பாருங்க, அதே மாதிரி அடுத்த இதுக்கு வந்து போடுறதுக்கு வந்து நான் இந்த செட்டப்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அவங்க ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பீச்சை. நீங்களும் இந்த மந்த்லி ஒன்ஸ் டைம் ஆச்சு இந்த பீச்சுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் பார்ப்பீங்க. இந்த மாதிரி பீச்சுக்கெல்லாம் நீங்க போனதே இல்லைன்னா ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த பீச் வந்து சூப்பராகவே ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ற பிளேஸா உங்களுக்கு அமையுங்க. நான் சொன்னல அந்த இதெல்லாமே இந்த பார்க் பக்கத்துலேயே வந்து இந்த ஷவர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. நீங்க அங்கேயே வெளியவே கவுண்டர் இருக்கும். நீங்க பே பண்ணிட்டு நீங்க குளிச்சிக்க வேண்டியதாங்க. கண்டிப்பா சூப்பரா இருக்குங்க. இது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோவை முழுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thank you, bye bye.